வணக்கம், டாக்டர் மஞ்சுளா சிமியோன். ஊரில் சம்மர் வந்தாலே ஞாபகம் வரத்துக்கு வெயில். ஆனால் சந்தோஷமான விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழம், நொங்கு. அங்கே சம்மர் முடிய போகுது, இங்கே இப்போ தான் மாம்பழங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. மாம்பழத்தோட அருமை இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறப்ப தான் தெரியும். எங்களுக்கு எக்ஸ்போர்ட்டட் மேங்கோ ஒரு சில கண்ட்ரீஸ்லேருந்து வருங்க, நம்ம ஊர் மாம்பழம் மாதிரி டேஸ்ட்டாக இருக்காது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மேங்கோ lassi எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச டிஷ். வெயில் காலத்தில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாமா? மாம்பழம் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அப்படி எடுத்துக்கோங்க. எங்களுக்கு நாலு பேருக்கு ஒரு மாம்பழம், பெரிய மாம்பழம் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் அந்த ஒரு மாம்பழம். அதை துண்டு துண்டாக வெட்டி எடுத்திருக்கு. இது கட்டி தயிர், கடையில் வாங்கின தயிர்னா நல்லது. வீட்டு தயிர் இல்லை நீங்கள் மண் பானையில் வச்சு ரொம்ப திக்காக இருக்குன்னா ஓகே, இல்லாட்டினா இந்த மாதிரி கட்டியாக இருக்கிற தயிர். மாம்பழம் இனிப்பாக இருந்தால் நீங்கள் புளிப்பான தயிர் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு துளி ஏலக்காய் பொடி. பாயசம் மாதிரி lassi யில் ஏலக்காயோட வாசனை தூக்கலாக இருக்கக்கூடாது, ரொம்ப மைல்டாக ரொம்ப சட்டிலாக இருக்கிற மாதிரி வேணும். மாம்பழம் ஸ்வீட்டாக இருந்தால் சுகர் தேவையே இல்லைங்க. நான் தான் சொன்னேனே, இங்கே வர எக்ஸ்போர்ட்டட் மாம்பழங்கள் இந்தோனேஷியாலேருந்து வரும், பிலிப்பைன்ஸ், பெரு இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து வரும், ஸ்வீட்டே இருக்காது. அதனால நான் சுகர் சேர்க்குறேன். நீங்கள் நம்ம ஊர் மாம்பழம் நல்ல ஸ்வீட்டாக இருந்தது அப்படின்னா சுகர் சேர்த்துக்க வேண்டாம். இல்லை இதுக்கு பதிலாக ஹனி அந்த மாதிரி சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். ஃபைனலாக கார்னிஷிங்க்கு பார்த்தீங்கன்னா அதே மாம்பழத்தை கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பிஸ்டாச்சியோ நட்ஸ், அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரோஸ்ட் பண்ணியும் போடலாம், நான் இன்னைக்கு ரோஸ்ட் பண்ணலை. கார்னிஷிங்க்கு கொஞ்சம் புதினா இலை. எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? முதல்ல இந்த மாம்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் மசாலா ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கூட அகெயின் நான் டேஸ்ட் பார்த்தேன், இனிப்பே இல்லை, அதனால நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் இனிப்பு போட்டுக்கிறேன். முதல்ல இந்த மாம்பழத்தையும் இந்த சுகரையும் மட்டும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யோகர்ட் சேர்க்கலாம். இந்த பல்ஸ் ஆப்ஷனில் எப்போவுமே ஜூஸ் போட்டோன்னா நல்லது. இது நல்ல ஸ்மூத்தான பியூரியாக ஆயிடுச்சு. பாருங்க தயிர் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு, ஐஸ்கிரீம் மாதிரி எழுத சொன்ன மாதிரி. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நம்ம மாம்பழம் எவ்வளோ எடுத்தோமோ அதே மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. பட் கிட்டத்தட்ட அதே அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ இதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, ஜாஸ்தி போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. அதே மாதிரி பல்ஸ் ஆப்ஷனில் திரும்ப போட்டுக்கலாம். மாம்பழத்தில் இனிப்பு இல்லாதனால ஸ்வீட் இல்லாமல் இருக்குங்க. அதனால நான் இன்னும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு ஒரு துளி சால்ட் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த பியூரி ரெடி ஆயிடுச்சு. இப்படியே இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் டேஸ்ட் பார்க்கணுன்னா திரும்ப டேஸ்ட் பார்த்துக்கோங்க, எனக்கு சரியாக இருக்கும்னு தோணுது. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் டின்னர் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு தான் இதை டெசர்ட்டை சாப்பிட போகிறோம். அது வரைக்கும் இது ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும்.
மாம்பழம் உலகத்தில் எத்தனையோ விதமான பழங்கள் இருந்தாலும் பழங்களின் அரசன் அப்படின்னு அழைக்கப்படுகிறது மாம்பழம் மட்டும்தான். உலகம் முழுவதிலும் ஏற்றுமதியில் இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. நம்ம ஊரில் தான் நமக்கு தெரியுமே, எத்தனையோ விதமான மாம்பழங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கும். மாம்பழம் பார்த்திங்கன்னா நம்முடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்தில் ரொம்ப ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. நம்ம எல்லாரும் மாம்பழத்தோட சதையை சாப்பிடுவோம். ஆனால் மாம்பழத்தோட தோல், அதோட சதை, அதோட விதையில கூட நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. கார்போஹைட்ரேட் அஃப்கோர்ஸ் நிறைய இருக்கு. அதனால தான் வந்து சுகர் இருக்கிறவங்க இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Vitamin A, B, C, E, K இதெல்லாம் இருந்தாலும் ஏயும் சியும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுவும் தோலில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சியும் நார்ச்சத்தும் மிக அதிகமாக இருக்கு. இதோட விதை வந்து சீட் பட்டர், அப்புறம் சீட் ஃப்ளார் இதெல்லாம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்படுது. ஆனால் நம்ம ஊரில் இன்னும் அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கல அப்படி தான் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா anti bacterial, anti cancer, anti inflammatory எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது.
பொதுவாக நீர் சத்து நிறைந்த பழங்கள் அப்படின்னோடனே வாட்டர் மெலன் அதெல்லாம் தான் யோசிப்போம். மாம்பழம் வந்து சூடு, சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. மாம்பழத்தில் அறுபது முதல் எழுபது சதவீதம் நீர் சத்து இருக்கு. இது சாப்பிட்டா சூடு அப்படிங்கிறதெல்லாம் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் கிடையாது.
இந்த ரிசர்ச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரிசர்ச். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேச்சுரலாக பழுக்கிற பழங்களையும் கார்பைட் கல் வச்சு பழுக்க வைக்கிற பழங்களையும் கம்பேர் பண்ணி பார்த்ததுல இந்த கல் வச்சு பழுக்க வைக்கிறதுனால ஒரே ஒரு பெனிஃபிட் சீக்கிரமாக பழுக்குங்கிறது மட்டும்தானே ஒழிய, அது மாம்பழத்தோட எல்லா நல்ல தன்மைகளையும் எல்லா விட்டமின்ஸையும் எல்லா சத்துக்களையும் வந்து அதை அழிச்சிருது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பூர்வமாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஸோ இந்த சம்மர் சீசனில் எவ்வளோ மாம்பழம் கிடைச்சாலும் நல்ல ஆர்கானிக்கான மாம்பழங்களை நல்லா சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்க அளவாக ஒன்றோ ரெண்டோ பீஸ் சாப்பிட்டுக்கிறது நல்லது. இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம். மேலே இந்த மாதிரி கொஞ்சம் இந்த பீசஸ் ஆஃப் மேங்கோ, அப்புறம் கொஞ்சம் பிஸ்டாச்சியோ, ஒரு மின்ட் லீஃப்.
ம் இந்த டேஸ்ட் இல்லாத மேங்கோவே lassi பண்ணுறப்ப இவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம ஊரில் கிடைக்கிற நல்ல மேங்கோ வச்சு நீங்கள் இதே மாதிரி சூப்பராக lassi பண்ணி சாப்பிடுங்க. அந்த ஏலக்காய் ஸ்மெல் ரொம்ப ஓவர் பவர் பண்ணாமல் வெரி வெரி மைல்டு, அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் மருத்துவரின் மண்மணக்கும் மனமயக்கும் சமையல்.